Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு தேடி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ அஃபிஷியலாகவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அதுவும் டேரெக்டாக அந்த படத்தோடைய அசோசியேட் டேரக்டர் கிட்டேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அது கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது சந்துரு அவர்கள் ஸோ இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா யார் வந்து டைலாக்ஸ் எழுத போகிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் போயின்னு இருக்கும்போது சந்துரு அவர்கள் தான் மீண்டும் வந்து லோகேஷ் கனகராஜ் கூட வந்து இணைய போறாரு. இவர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் கனகராஜோடைய முந்தைய படங்களான மாநகரம், கைதி போன்ற படங்கள் எல்லாம் அவர் வந்து உடன் வந்து பணியாற்றியிருந்தார். அப்புறமேட்டா சமீபத்தில் கூட எஸ்கே உடைய மாவீரன் படத்துல இவர் தான் டைலாக்ஸ்லாம் எழுதியிருந்தார். ஸோ சூப்பராக இருக்கும் அந்த படத்துல டைலாக்ஸ்லாம். ஸோ அவர் தான் மீண்டும் வந்து இப்போ தலைவர் நூற்றி எழுபத்தி ஓராவது படமான கூலி படத்துல வந்து இணைய போறதாக நியூஸ் வந்திருந்தது. அதனால அதை கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ சந்திர அவர்கிட்ட வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அஃபிஷியலான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்கு. அவர் வந்து அவர் ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு, ஒரு புகைப்படம் போட்டிருக்காரு. அதாவது லோகேஷ் கனகராஜ் கூட கூட இருக்கக்கூடிய அந்த ஏடிஸோடைய போட்டோஸ், சந்தோஷ் கிருஷ்ணன், இமானுவல், ஸோ அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் போட்டு நான் இவங்க கூட மீண்டும் வந்து கொலாபரேட் பண்றதுல ரொம்பவே ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்ற மாரி அவருடைய இந்த போட்டோ ஒன்று போட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லிருக்காருன்னா, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாது, ஆனா நடக்க வேண்டிய நேரத்துல கரெக்டா நடக்கும் அப்படின்ற மாதிரி ரஜினி சாருடைய பஞ்சு வசனத்தை போட்டு பார்த்தீங்கன்னாக்கா இப்ப நமக்கு கூலி படத்தோடைய அஃபிஷியல் அப்டேட்டே கொடுத்துருக்காங்க. கீழே அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கூலி ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு போட்டு பக்கத்துல வந்து ஒரு பூட்டு போட்டு லாக் பண்ணி வச்சிருக்க மாதிரி ஒரு புகைப்படம் போட்டிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கான வேலைகள் எல்லாமே முடிக்கப்பட்டிருக்கு. ஸோ டைலாக்ஸ் எழுதியாச்சு, ஸ்கிரீன் பிளேலேருந்து பக்காவா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு, லாக் பண்ணிட்டாங்க அப்படின்றதான் அதற்கான பொருள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.